வா வா வா, வந்துரு கண்ணே வந்துரு, வா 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 வா. இன்னைக்கு ஒண்ணு விட மாட்டேன். இன்னைக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்காம விட மாட்டேன். ஐயோ, என்னைய தள்ளி விட்ட ஒண்ணா?
யோ மனுஷா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், கோழியே நீ பிடிக்கிற வேலை வச்சுக்காதே. இப்ப எதுக்கு என் கோழியை பிடிச்சின்னு இருக்க?
யாரு யாரு? சோளக்காட்டு பொம்மையா? என்னம்மா நீ பார்க்க என் பொஞ்சாதி மாதிரி இருக்க. வா வா, கோழி பிடிப்போம்.
சீ, காலையில இந்த ஆள் தொல்லை தாங்க முடியல. யோ மனுஷா, காலையில ஆரம்பிச்சிட்டியா? என்னத்துக்கு தான் என் கோழியை பிடிக்கிற? எப்ப பார்த்தாலும் கோழியை பிடிச்சுன்னு பல்ல உடைச்சுன்னு மூஞ்சி உடைச்சுன்னு ஏன் உயிரை எடுக்கிற?
என்ன இப்படி இயேசு ஒருவேளை அவளா இருப்பாளோ? கடவுளே!
யோ மனுஷா, சொன்ன கேளு, கைய விடு.
ஏ லட்சு, நீ ஒண்ணும் கவலைப்படாத, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன்.
ஏ கைய விடு மனுஷா, உன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. காலங்காத்தாலே போட்டதா போட்டபடி கிடக்கு. ஆடு மாடு எல்லாத்தையும் போய் கட்டி மேய்ச்சிட்டு வரணும். ஏன் உயிரை எடுக்கானே அவன் காலையிலே.
ஏ லட்சுமி, உனக்கு ஒரு கூறு இல்ல. ராவாகுதே கோழியை பிடிச்சி உள்ள போடுவோம், மாட்டை பிடிச்சி கட்டுவோம்னு இல்லாம மேய்க்க போறாளாமே.
ஏ அப்பா, ராவும் பகலும் இந்த ஆள்கிட்ட இதே தொல்லையா போச்சு. ராவு எது பகல் எது எதுவும் தெரியாம 24 மணி நேரமும் மயக்கத்திலே கிடந்தா என்னையா பண்றது? உன்ன கைய விடுயா முத.
இந்த நேசம் பாசம் என்னாலும் வேண்டும்.
என்ன லட்சு, காலையிலே ஒரே ஆட்டமா? எப்பா லட்சுமி, நான் எதுவும் பார்க்கலப்பா, புறமோர வாங்க தான் வந்தேன். அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா வாங்கின்னு ஓடிடுவேன்.
ஏன் சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த மனுஷனை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. காலையில என்னத்தையாவது குடிச்சிட்டு வந்து ஆடின்னு கிடப்பான். நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, என்ன யார்கிட்டயும் சொல்லிடாத.
என்ன லட்சு, நீயும் அண்ணனும் காலையிலே கை கோத்துட்டு டான்ஸ் ஆடினீங்களே, அதையா?
ஏன் சின்ன பொண்ணு, நீ வேற. இந்த மனுஷனுக்கு இது காலையா ராவானே தெரியல. ராவன்னு சொல்லி கோழியை உள்ள பிடிச்சு போட போறானா. இவனெல்லாம் வச்சு நான் என்னத்தான் பண்றது?
நீ என்னதான் சொல்லு லட்சு, உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாரு. வர்கீஸை விட அண்ணன் தான் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்காரு போலயே.
அப்படி சொல்லுமா. நான் இவளை எவ்வளவுதான் விழுந்து விழுந்து கவனிச்சாலும் இவன் என்ன ஏசுனேதாமா இருக்கா. நல்ல புத்திமதி சொல்லு, நான் போய் மாட்டை புடிச்சு கட்டேன்.
ஆமாண்ணே, ஆமா ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வேற இருட்டி போடும். சீக்கிரமா போய் கட்டுங்க.
என்ன டார்லிங், வரட்டா? மாமனை மிஸ் பண்ணாத, சீக்கிரம் வந்துருவேன் என்ன?
ஐயோ, போ மனுஷா, அவன் நிக்கல தெரியுதா இல்லையா உனக்கு? இந்த மனுஷனை வச்சு என்னதான் பண்றதோ தெரியல. இல்லாம இருக்க முடியல, இருந்தாலும் ஒரே தொல்லையா இருக்கு.
லட்சு பாய்.
பாரு சின்ன பொண்ணு, இந்த மனுஷனை ஒரு கூறு இல்ல. இந்த ஆளை வச்சுக்கிட்டு ராவும் பகலும் எனக்கு ஒரே ரோதனையா இருக்கு.
என்ன லட்சு, ஒரே லவ்ஸ் தான் போலயே. நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், நீ என்கிட்ட சமாளிக்காத. என்ன என்ன லட்சு, இன்னைக்கு என்ன சமையல்? அண்ணன் வேற ஒரே ஜாலியா இருக்காரு, கறியும் மீனும் ஆக்கிருப்பியே.
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, நானே நேத்து வச்ச மீன் குழம்போட விட்டுலான்னு தான் இருக்கேன்.
உனக்கு என்னம்மா, இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு நேத்தே மீன் குழம்பு வச்சுட்டேன். வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை. என் மாமியார் இருப்பாரு, காலையிலேருந்து ஒரு சோறு ஆகலை, ரெண்டு வரட்டி மாதிரி ரெண்டு தோசையை சுட்டு கடாசிட்டு அப்படியே அக்கடான்னு நமக்கு என்னன்னு படுத்து கிடக்கு. கேட்டால் என்ன சொல்லுது, மோர் குழம்பு வைக்க போகிறான், புறமோர் இல்லைன்னுது. இப்போ வாங்கின்னு போய் கொடுத்து எப்போ அது மோராகி அது சமைக்குமோ தெரியலை. நீ வா, நீ வச்ச குழம்பு இன்னைக்கு ஒரு புடி பிடிப்போம். குழம்பு வாங்கின்னு போனோன்னு வச்சுக்கேன், எங்கே வாங்கினா எவ்வளோ வாங்கினா அது இதுன்னு ஆயிரத்துக்கிட்டு கேள்வி கேட்டு சாவடிக்கும்பா மனுஷைய.
ஏ அம்மா, என்ன பேச்சு பேசுறாமா? ஏன் நீ செஞ்சா என்ன காணாதா? பாவம் வயசான காலத்துல அந்த பொம்பளையே முடியல முடியலன்னு செஞ்சுன்னு கிடக்கு. நீ செய்யறதுல என்ன வரப்போகுது சின்ன பொண்ணு? நீ ஏதாவது செஞ்சு போடலாம்ல.
டேய் எப்பா, குழம்பு தர முடியலன்னா தர முடியலன்னு சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு இப்படிலாம் ஈத்தடிக்கணும்? என்ன ஒரு கிழவி இன்னொரு கிழவிக்கு சப்போர்ட் பண்ணுதோ?
ஏய் அம்மா, வாங்கிட்டுலாம் யார் பேசுவா? பரமோர் தானே வேணும், வா தாரேன். குழம்புலாம் இல்ல, ஆய் போச்சு.
அதான் தெரியுமே, அதுக்கு தானே இப்படிலாம் பேசுனீங்க.
சின்ன பொண்ணு சட்டையை கூட காட்டேன். சின்ன பொண்ணு, உனக்கு கொடுக்காம யாரு கொடுக்க போற சொல்லு? அந்த மனுஷன் எனக்கு கூட வைக்கல, எல்லாத்தையும் வயிற்று போட்டு தின்னுட்டான்.
டேய் அம்மா, சட்டியை பார்த்து நான் என்ன பாத்திரமா விளக்க போறேன்? வாங்க.
எம்மா எம்மா, என்ன இது? வீடியோ கால்லாம் பேசலாம்னு சொன்னாங்க, ஒன்றும் வர மாட்டேங்குது. எம்மா எம்மா, என்ன தூர போ. அது என்ன ஆப்பு? ஏதோ ஒரு ஆப்பு பேர் தானே சொன்னாலுவே. சும்மா கிடக்கிற நேரத்துலலாம் இந்த விளம்பரம் வந்து ஓடின்னு கிடக்கும். இப்போன்னு பார்த்து ஓடவும் மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது. அவ என்னமோ சொன்னா அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஆசை கீசைன்னு. இதே நம்ம வீட்டில் சொல்லியிருந்தா அவ்வளோதான், பல்லெல்லாம் பேத்திருப்பாங்க. சும்மா இப்படி போய் வெளியே நின்னாலே அப்படியே விளக்கு மாதிரி பிய்ய பிய்ய அடிப்பாங்க. இப்போ இருக்க பிள்ளைகளாம் என்னமா இருக்குதுவ, சின்ன வயசுலேருந்தே ஆசைன்னுதுவ, என்னென்னவோ சொல்லுதுவ. இந்த கல்யாணம் முடிக்கிற ஆப்பை பார்க்கலான்னு பார்த்தாலும் அந்த பேரு ஞாபகம் வர மாட்டேது. எம்மா என்னம்மா தொலைவுற? அது ஒன்றும் இல்லை சியனா, நம்ம சத்யாக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் ஏதாவது கல்யாணம் பண்றதுக்காக மாப்பிள்ளை பார்க்க சொன்னாவ பார்த்துக்க. அம்மா நல்லா பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாவ. சும்மா இந்த போன்ல அப்ப பார்த்தாலும் விளம்பரம் வந்துன்னு கிடக்கும். இப்பன்னு பார்த்து அந்த பேரு கூட ஞாபகம் இல்லை சியனா, அதான் பார்த்துன்னு கிடக்கேன். எம்மா மேட்ரிமோனியா?
ஆ ஆமா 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 ஆமா. சேனா முளைச்சு 3 எண்ணெய் விடல, அதுக்குள்ள உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்? ஆளை பத்தியா நல்லா அரக்காப்படி மாதிரி. உனக்கு சோறு பொங்க தானே சொன்னேன், இங்க நின்னு என்ன பண்ற? எம்மா புளி கரைச்சிட்டேன், இப்ப என்ன பண்ண? சேனா அம்மா கிட்ட எத்தனை வாட்டி சேனா கேப்ப? எல்லாத்தையும் போட்டு மூடி வை சேனா, அதான் குழம்பு. ஆ சரிம்மா.
வசந்தி, வசந்தி, உள்ள என்னதான் பண்ணுதாலோ தெரியல.
கடவுளே, இந்த ஆளு எங்க இந்நேரத்துல வந்தா? ஐயோ சோத்த வேற பொங்கலி. சியானா ஓடு ஓடு ஓடு, போய் புக் எடுத்துட்டு வந்து உட்காந்து படி, ஓடு சியானா. பாத்திரமும் கையுமா நிக்கிறாளே இவ வேற, இவ ஒருத்தியே போதும். அந்த ஆள் ஒரு சமுட்டு விட்டதே சரியா அவ்வளோ போன வாரம், இந்த வாரம் ஒரு சமுட்டு விட்டானா அவ்வளவுதான், ஏஞ்சிருக்கவே முடியாது. சியானா போ. எம்மா உனக்கு என்னென்ன போட்டேன் என்னென்ன போடல எதுவும் தெரியாது, நானே பாத்துக்கிறேன். சியானா இப்பதான் ஒரே அடி வேலை செய்யற மாதிரி நடிப்பா. மரியாதையா போ சியானா, புத்தகத்தை எடுத்துன்னு வந்து உட்காரு. இவளே ஒருத்தியே போதுண்டி அம்மா. ஏங்க வாங்குங்க வாங்குங்க, காலையில இருந்து ஒரே வேலைங்க. இதோ உட்காருங்க, இதோ குழம்பு தாளிச்சு விட்டுறேன், அவ்வளோதாங்க. சுட சுட சோறு வேற வடிச்சு வச்சிருக்கேன், நீங்க வருவீங்கன்னு. உட்காருங்க, இதோ எடுத்துட்டு வரேன். சியானா என்ன மக்களே இது, 24 மணி நேரமா போனா பார்த்துன்னு இருக்கிறது? புத்தகத்தை எடு போய் வச்சுட்டு எவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன்? நானும் காலையிலேருந்து சொல்லின்னு இருக்கேன் படி படின்னு, பேச்சே கேட்கறதில்ல. எல்லாம் உங்க அப்பா சொல்லம் தான். எம்மா நான் உப்பு வரப்பெல்லாம் கரெக்டா பார்த்து போட்டுட்டேன், மிளகா பொடி வத்த பொடி கூட போட்டுட்டேம்மா. நீனே எண்ணெய் பிரிஞ்சு வந்த வாட்டி தண்ணியை மட்டும் ஊத்திடுமா. கடவுளே பயமுள்ள, இது வேற நம்மள கோத்து விடுது. <laughs> சியானா அம்மா பாத்துக்கிறேன், உனக்கு எதுக்கு அந்த கவலை, நீ படி.
சியானா என்ன மக்கள் இதெல்லாம், நீயே சோறு பொங்க.
எப்பா நேரம் ஆயினே இருந்துச்சா, எனக்கு வேற கொலை பசிப்பா. அம்மா கிட்ட வந்து கேட்டனா அம்மா தான் உனக்கு என்ன வேணுமோ பொங்கி தின்னுச்சியானா, அப்பைக்கும் பொங்கி வச்சிடு, நான் வெளியே முறை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டா. அதான்ப்பா சோறு பொங்குனேன். கடவுளே இந்த ஆள் வேற முறைக்கிறானே, என்ன பண்ண காத்திருக்கணும் தெரியல. ஏ சியானா வாய மூடு சியானா. ஏங்க அவளே ஏதோ விவரம் இல்லாம பேசுறா. இப்ப பாருங்க காலையில இருந்து இப்படிதான் போன்ல இருக்க எல்லா ஷார்ட்ஸையும் பார்த்துட்டு என்னென்னமோ வளரின்னு இருக்கா. நீங்க இருங்க, நான் சோறு போட்டாரேன்.
ஏ வசந்தி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என்னடா இவ வந்ததும் வராததுமா இப்படி பேசுறாளே, சோறு வேற பொங்கி வச்சிருக்காளே அப்பவே நினைச்சேன். சியானா என்ன சியானா பண்ணிட்டு இருந்த? இவ காலையில இருந்து வீட்டுல இருந்தாலும் இல்லையா? ஒரு நாள் ஊடு தங்கறதில்ல.
எப்பா அம்மே சோறே பொங்கல, ஏதோ மாப்பிள்ளை பாக்குறாவ.
ஏ வசந்தி, என்ன நினைச்சுன்னு இருக்க? அப்படியே உன்னை இழு இழுன்னு இழுத்துருவான் பாத்துக்கா. இந்த 10 வயசு தான் ஆகுது, இந்த பொண்ணுக்கா மாப்பிள்ளை பாக்குற?
அட கடவுளே, என்ன மனுஷா பேசுறீங்க? என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பாப்பனா? என்னங்க நீங்க? நம்ம பொண்ணு குழந்தைங்க, நான் போய் அவளுக்கு அப்படிலாம் பண்ணுவேனா? அவ இன்னும் எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குங்க. படிச்சு நல்லா டாக்டராவோ கலெக்டராவோ ஆகி அதுக்கப்புறம் அவ விருப்பப்பட்டாதாங்க கல்யாணம் பண்ணுவேன். என்னங்க நீங்க என்ன போய் இப்படி தப்பா நினைச்சிட்டீங்களே?
பிறகு என்ன வசந்தி, எதுக்கு மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்க? அந்த டேபிள் மேல அவ்வளோ போட்டோ இருக்கு, மாப்பிள்ளை போட்டோவா எல்லாம்? ஏது உனக்கு இதெல்லாம்? என்னதான் நினைச்சுன்னு இருக்க நீ?
ஏங்க உங்களுக்கு ஒரு விவரமும் இல்லைங்க, ஒண்ணுமே புரிய மாட்டுது. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்கல்ல சத்யா, அவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்காவங்க. அதான் என்கிட்ட சொன்னாவ, உனக்கு யாராவது தெரிஞ்சா சொந்தக்காரங்க சொக்காரங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாவ. அதாங்க நம்மளும் நாலு பேருக்கு நல்லது செஞ்சாதாங்க நம்ம பிள்ளையும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால தாங்க ஏதாவது மாப்பிள்ளை யாராவது இருக்காங்களா அப்படி இப்படின்னு அக்கம் பக்கம் விசாரிச்சு தெரிஞ்சவங்க கிட்டலாம் வாங்கி வச்சிருக்கேன். வேற ஒன்றும் இல்லைங்க.
என்ன வசந்தி பேசுற? அந்த பொண்ணு இப்பதான் காலேஜ் படிச்சுன்னு இருக்கு, இன்னும் முடிக்க கூட இல்லையே, அதுக்காட்டி ஏன் மாப்பிள்ளை பாக்குறாங்க?
அட அவங்க ரெண்டு பொண்ணு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இப்போலேருந்தே பார்த்தாதாங்க கரெக்டாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது, அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்கங்க. நம்மளால முடிஞ்ச உதவியை நம்மளும் செய்வோமேங்க.
நீ அப்படியேப்பட்ட ஆள் இல்லையே. நீ சும்மா ஒரு தூசி திரும்ப கூட சும்மா காரணம் இல்லாம நவுத்த மாட்டியே. என்னமோ இருக்கு, என்னன்னு சொல்லு. ஒரேடியா 7.5 ஈத்தி என் தலையில விட்டுறாத. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது. எடுத்தவங்க கவுத்தோன்னு செய்யறதுக்கு பெற்றவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. நீ உன் வேலை பார்த்துன்னு கம்முன்னு இரு, எதுலையும் மூக்க தொலைக்காத, நான் இப்பவே சொல்லிட்டேன்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதா? அவங்க 30,000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க, அது போதாதா? இந்த மனுஷங்கிட்ட சொன்னாலும் விட மாட்டான். இப்படியே என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம்.
ஏன் மாலே, என்ன யோசிச்சுன்னு இருக்க? அந்த பொண்ணு படிச்சு கலெக்டரோ டாக்டரோ எதுவும் ஆக வேணாமா? எதுக்குதான் இப்படிலாம் பண்ணி திரியிறாவளோ ஏம்மா?
ஏங்க அந்த பொண்ணு படிக்கட்டும், கலெக்டர் ஆகட்டும் டாக்டர் ஆகட்டும் என்னனையே ஆகட்டுங்க, கல்யாணம் பண்ணி படிக்கட்டுமே, யார் வேணாங்க? ஒரு நல்ல இடம் வந்தா கட்டி கொடுக்க தான் போறாவ. என்ன இன்னைக்கு பார்த்து நாளைக்கே வாங்க கல்யாணம் பண்ணிட போறாங்க.
வசந்தி, அது அவங்களோட போட்டும், நீ இதுல தலையிடாத நான் சொல்லிவிட்டேன். நீ மட்டும் இதுல தலையிடுறேன்னு தெரிஞ்சது அப்படியே உன் தலையை தனியா திருவி கடாசிருவேன் பாத்துக்க.
ஏங்க நீங்க இவ்வளோ கேட்கறதால நான் சொல்றேன், இங்க வாங்களேன்.
ஏன் இங்கனே சொல்லுமா? ச்சே.
ஏங்க சும்மா நான் ஏதாவது செய்வேனா? 30,000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடு வேலை வேற கட்டுறது அப்படியே பாதியிலே நின்று கடவு பார்த்தீங்களா? ஏதோ சிமெண்ட்டோ கல்லோ கில்லோ ஏதோ வாங்கி போடலாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி. ஒண்டியா நீங்கள் மட்டும் தனியாக கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா? அதாங்க என்னால் முடிஞ்ச உதவியை நானும் பண்ணலான்னு இருக்கேன் இனிமே.
என்ன வசந்தி சொல்ற?
அட ஆமாங்க, உங்களுக்கு ஒரு கூறு இல்லைங்க. இத பாருங்க, நம்ம தெருவே நாலஞ்சு தெரு இருக்குங்க. அந்தாண்ட நிறைய பொண்ணுங்க இந்த மாதிரி காலேஜ்லாம் படிச்சுன்னு இருக்காங்க. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன், எல்லா பொண்ணு வீட்டுக்கு போய் பொண்ணுங்க விவரம், ஃபோட்டோ, ஜாதகம் அது இதுன்னு வாங்கி வச்சுக்கணும். அப்படியே பசங்களும் இருந்தானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணனோ தம்பியோ அவங்களோட ஜாதகம் ஃபோட்டோவும் வாங்கிக்கணுங்க. மாறி மாறி இந்தாண்ட தெருவில் இருக்கவங்களுக்கு அண்ணாண்ட, அண்ணாண்ட தெருவில் இருக்கவங்க இன்னாண்ட, அந்த மாதிரி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணு வீட்லயே 30,000 ரூபா தராங்க, மாப்பிள்ளை வீட்டில் 40,000 50,000 தருவாங்கங்க. அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்து அப்படியே கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தனியாக வேற காசு தருவாங்கங்க. அப்புறம் என்னங்க, என்னதான் அடிச்சாலும் பிடிச்சிக்கினாலும் அவங்க பார்த்துக்க போறாங்கங்க. நமக்கு இவங்க இவங்கன்னு காட்டி கொடுக்கறது மட்டும்தாங்க வேலை, வேற ஒன்றும் வேலையும் இல்லை.
அப்புறம்
அப்புறம் என்னங்க, இந்த பாருங்க, இந்த சோறு கறி இதெல்லாம் பொங்கின்னு கழுவின்னு மொழிவின்னு இந்த வேலையெல்லாம் வேணாங்க. அப்படி பொண்ணு வீடு பார்க்கறது, மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, நிச்சயம் அது இது பந்தக்காலு அது இதுன்னு சொல்லி அப்படியே கல்யாணத்து வரையும் மாப்பிள்ளை வீட்லேயும் பொண்ணு வீட்லேயும் மாறி மாறி சோறு சாப்பிட வேண்டியதாங்க. அப்படியே இதே மாதிரி அடுத்த ஜோடி அடுத்த ஜோடி அடுத்த ஜோடி பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. அப்புறம் என்னங்க, கல்லா கட்டும். ஏங்க அப்புறம் இந்த மாதிரி விட்டு விட்டா வீடெல்லாம் கட்டின்னு கஷ்டப்படக்கூடாதுங்க. நல்லா பெருசா வசந்தி அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிடணுங்க. அதுக்கு நீங்க தாங்க வாட்ச்மேனு, வேற யாருங்க? அப்புறம் என்னங்க, இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க. என்ன சும்மா இந்த வேலைக்கு போகிறதும் வர்றதும் இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏங்க
என்ன?
ஏங்க உங்களுக்கு என்ன நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குல்ல? நம்ம பொண்டாட்டி நம்ம கஷ்டப்படுறமேனு இப்படிலாம் யோசிச்சு இப்படிலாம் அறிவாளித்தனமாக நடந்துக்கிறாளே, வீட்டுக்காக இப்படி உழைக்கிறாளே அப்படின்னு நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கு இல்லைங்க? சொல்லுங்க, எனக்கு தெரியுங்க. ஏ அம்மா நெட்டக்காலா, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேங்கே அம்மா, கையை காலம் முழிக்கிறானே.
நானும் போனா போது போனா போது என் பிள்ளைக்கு அம்மா இல்லாம போயிடுமே பார்த்துன்னு இருந்தா இவ என்னென்ன வேலை கட்டுற பாரு. நதும் நான் வேலையை விட்டு வாட்ச்மேனா வரணுமாமே. உனக்கு இருக்கு இரு. ஐயா கடை முறைச்சு வீட்டோட போடுறேன்.
ஏ சத்யா, மரியாதையா போனை குடுடி. எவ்வளவு நேரம் மணி பாரு, 10 நிமிஷம் கழிச்சு தரேன்னு சொன்னேன்ல, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நானா பாரு, அரை மணி நேரம் கழிச்சு தான் தருவேன். மரியாதையா போனை குடுடி. சோனி வாயை திறந்தாலே போய் தான் உனக்கு. நீ என்கிட்ட கொடுத்த 5 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள அப்படியே 5 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு சொல்ற. நானா கொடுக்க மாட்டேன், நீ போய் சொல்ற. ஏ குட்டுட்டி போனை குட்டுடி. ஏ விட்டுட்டி போனை விட்டுட்டி, நானும் குடிக்க மாட்டேனா? சோனி கையை எட்டு சொல்லிட்ட விளக்கு முறை பிஞ்சு போயிடும். ஆ பியும் பியும், நீங்க பிக்கிற வரைக்கும் என் கையை நான் இப்படியே நான் பிரிச்சுன்னு இருக்குமோ உனா? ஆ எம்மா, தலைய விடு.
என்ன
நீ உன்னை இன்னைக்கு பாருடி எம்மா.
ஏய் நிறுத்துடி. எம்மா நான் இல்ல, இவ தான் ஃபோன் பார்த்துட்டு குடுக்கறேன்னு சொல்லி வாங்கினா ஒன்னும் குடுக்கவே இல்லம்மா. எங்க அங்க எங்க அந்த விளக்கு மாதிரி இங்க தானே கிடந்துச்சு, எங்க அது? அப்படியே இன்னைக்கு விளக்கு மாதிரி எடுத்து ரெண்டு பேரும் பிச்சிடுறேன். என்ன குழந்தைன்னு நினைப்பா ரெண்டு பேருக்கும். நானே ஒண்டி அவ்வளோ வேலை செஞ்சு இருக்க, சரி படிக்கிற பிள்ளைங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டுங்கன்னு பார்த்தா இங்க வந்து அடிச்சு மாயிராளுவ. எம்மா நான் எதுவுமே பண்ண இல்லம்மா, இவ தான்மா இப்பதாம்மா என்கிட்ட ஃபோன் கொடுத்தாலே, கொடுத்துட்டு உடனே வந்து குடு குடுன்னு புடிச்சு புடுங்கி எடுக்கிறாமா. வாய மூடுங்கடி ரெண்டு பேரும். உங்களை என்ன பண்ற பாரு சத்யா, உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்கேன். இரு இரு, இன்னும் ஒரு 6 மாசம் ஆடுவிய ஆட்டம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டோட போயிடுவேன். எம்மா என்னம்மா சொல்லுத, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம், நான் படிச்சுன்னு தானம்மா இருக்கேன், காலேஜே ஒன்றும் முடியல, என்னம்மா நீ? வாய மூடு. படிச்சுன்னு இருக்க படிச்சுன்னு ஒரு நாள் புக் எடுக்கிறது இல்ல. பெருக்கி வீட்டை தூருங்கடினா தூத்து தூத்து சோபா கடியில தள்ளி வச்சிருக்கவ. எவடி இன்னைக்கு பெருக்குனவ? எம்மா நான் இல்ல, நான் இன்னைக்கு இங்க பெருக்கல, நான் வெளியே தான் பெருக்கிறேன், இவ தான் இங்க கூட்டுனா. ஏ பொய் சொல்லாதடி, நான் தான் வெளியே பெருக்கிறேன், இவ தான் இங்க கூட்டுனா. அப்படியே போட்டுனா பாத்துக்கோங்க. ஏம்மா எப்ப பார்த்தாலும் நீ என்னையே ஏசுதம்மா, இவளே என் துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு காலேஜுக்கு போட்டு போறேன் காலேஜுக்கு போட்டு போறேன்னு சொல்லி என் புது துணி பழைய துணி எல்லா துணியும் இவளே போட்டு போட்டு கிழிக்கிறா. நான் எதமா போடுறது? ஏய் எதுக்குடி இப்ப என்ன அடிச்சா? ஏய் நான் எங்கடி உன் துணி எல்லாம் போட்டேன்? நீ என் துணி எத்தனை துணி போட்டு கிழிச்ச? அப்ப நான் ஏதோ ஒண்ணு கேட்டதா இப்ப மட்டும் சொல்ற? அதான் அதான் இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு உங்க அப்பா வந்த உடனே தானே இருக்கு. உனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிச்சு வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறமேட்ட பின்னாடியே இவளையும் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு அனுப்புறதா தான் இருக்கேன். எம்மா நீ அவ பண்ண அவளை மட்டும் பேசுமா, என்ன ஏம்மா சேர்த்து வச்சு பேசுற? இருக்கட்டும் இருக்கட்டும், அவர் வரட்டும். இன்னைக்கு இந்த மனுஷனால தான், அந்த மனுஷன் கொடுக்குற இடத்துல தான் இவ்வளவு நேரம் பேர் ஆடின்னு திரியிறாளுவ. எம்மா எனக்கு எதுவும் தெரியாதும்மா, இவளுக்கு தான் ஃபோன் வருது திருப்பி கட் ஆகுது, ஃபோன் வருது திருப்பி கட் ஆகுது, திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் வருது. இவ பேசினா மட்டும் பேசுறாங்க, யாரோ ஹலோன்லாம் சொல்றாங்க, நான் பேசினா யாருமே பேச மாட்டாங்க, என்னன்னு கேளு. என்னது ஃபோன் வருதா? உங்க ஃபர்ஸ்ட் ஃபோன் உங்ககிட்ட இருந்து புடுங்கணும். எவன் ஃபோன் பண்றவன்? எம்மா எனக்கு எதுவுமே தெரியாதும்மா, யாரோ ராங் நம்பர் ஃபோன் பண்றாங்கம்மா, அதெல்லாம் ஒரு இது, இவ வேணும்னே சண்டையில சொல்லி காட்டுறா. எம்மா இவ மட்டும் என்ன ஒழுங்கா இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ பேர் இவளை ஃபாலோ பண்றாங்க தெரியுமா? யாரு என்ன எதுவுமே தெரியலம்மா, நீ கேளு யாரு, நான் கேட்டா சொல்ல மாட்றா.
ஐயோ அம்மா, நெஞ்சு வலிக்கே கடவுளே. ஐயோ என்னாச்சுமா?
எம்மா எம்மா என்னாச்சுமா?
அம்மா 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 என்னாச்சுமா? ஐயோ கடவுளே, இவளை இவளை பொத்தி பொத்தி வளர்த்தினே, ஒரு சொல்லு சொல்ல விடாம, ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம அப்படி பார்த்து பார்த்து வளர்த்தினே. இவ என்னடானா இவளுக்கு ஃபோன் வருதுன்றா, அவ என்னடானா ஏதோ ஒரு கிராமத்துல எவனோ ஃபாலோ பண்றான்றானே கடவுளே.
எதுக்கிட்ட என்ன சமட்டுன? தூர ஓட்டிட்டு நல்ல உண்மை நடிக்காதடி, எல்லாம் ஒன்னாலதான். அம்மா நல்லா தான் இருந்தா, அம்மாக்கு மட்டும் ஏதோ ஆகட்டும் பாரு. தாடி.
எது கேட்டாலும் என்னைய சொல்லுதா. இவளே எல்லாமே பண்ணா அம்மா கிட்ட என்னன்னு சொல்லி மாட்டி விடுதா. ஐயோ அம்மா, என்னால முடியலையே. நெஞ்ச பிடிச்சி நீங்க ஒருத்தி உக்காந்துருக்கும். அவளுக்கு பாட்டி ஈத்து போட்டு அடிச்சு சாவுறாளுங்க. இவ்வளவுலாம் நான் என்ன பண்ணி தொலைய? என்னதான் பாடுபட்டாலும் எங்கேயோ போறது போகதான் செய்யணும் வளவுலே. அந்த மாதிரி இருக்காளுவளே. கடவுளே, இதுக்கு தானே நான் வர வாங்கி வேணும் வேணும்னு வேண்டி பெத்த இவ்வளவுல. யாரும் வேணாம், யாரும் வேணாம். இவ்வளவுலையா நம்மளை கொன்றுவாளுவ போல. முதல்ல இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். என்னென்னமோ சொல்லுது அழுவ. எம்மா, நீ வேற ஏம்மா இப்படி பண்ற? நீ இப்படி இருக்கிறதால தான் அவ எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்றா. அது எந்த கிராமமும் இல்லம்மா, அது இன்ஸ்டாகிராம், அது ஒரு ஆப், போன்ல இருக்குமா. ஏ, எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கையே இல்லை. உங்க ரெண்டு பேர் மேலேயும் இருந்த நம்பிக்கையே விட்டு போச்சு. ஏதோ இன்ஸ்டாகிராமமா உங்க அப்பா கிட்ட சொல்லி தாண்டி யாருன்னு விசாரிக்க சொல்லணும். ஐயோ, இவளை வச்சு நான் என்ன பண்ண? ஏஞ்சி தொலைடி, கிணத்து தோக்குற மாதிரி அப்படியே கிடப்ப. அம்மா கிட்ட சொல்லுடி. துப்பா சோனி, மரியாதையா ஓடி போடு. அம்மாவே எனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன், நானே கவலையில இருக்கேன்.
சத்யா, சோனி, என்ன மக்களே, என்னாச்சு?
ஏ, அப்பா வந்துட்டாரு.